ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 26/3/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, குழந்தைங்களாகிய உங்களுக்கு உள்ளுக்குள் எந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கணும்னு இருக்க வேண்டும்? இதய சிம்மாசனதாரியாக ஆவதற்கான விதி என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஞானக்கடலான தந்தை தினமும் நமக்கு ஞான ரத்தினங்கள்னால தட்டுகளை நிரப்பி கொடுக்குறாருங்கிற மகிழ்ச்சி எப்பொழுதுமே இருக்கணுங்கிறாங்க பாபா. எந்தளவு யோகத்தில் இருப்பீங்களோ அந்தளவுக்கு புத்தி தங்கமாகி கொண்டே செல்லும். இந்த அழிவற்ற ஞான ரத்தினங்கள் தான் கூடவே வரும். இதய சிம்மாசனதாரியான ஆக வேண்டும் என்றால் தாய் தந்தையரை முழுமையாக பின்பற்றணும். அவர்களுடைய ஸ்ரீமத் படி நடந்து செல்லணும். மற்றவர்களையும் தனக்கு சமமாக ஆக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா நமக்கு பாரதத்தினுடைய வீழ்ச்சி மற்றும் எழுச்சி எப்படி நடக்கிறது என்பதை பாபா புரிய வைக்கிறது என்ன? பதில், தந்தை நமக்கு படைப்பினுடைய முதல் இடை கடைசியின் ரகசியத்தை, அதாவது பாரதத்தினுடைய எழுச்சி மற்றும் வீழ்ச்சி எப்படி நடக்குது அப்படிங்கிறத பாபா புரிய வைக்கிறாங்க. தூய்மையாக இருந்த பாரதம் இப்போது தூய்மை இழந்துருச்சு என்பதையும் சொல்கிறாரு பாபா. பாரதம் தலை கிரீடமாக இருந்தது, பிறகு வெற்றி பெற்றது யாருன்னு பாபா கேட்குறாங்க. ராவணன். ராஜ்யத்தை இழந்ததும் வீழ்ச்சி ஏற்பட்டுடுச்சு. ராஜாக்கள் யாருமே இல்லை. ஒருவேளை ராஜாக்கள் இருந்தாலும் தூய்மையற்றவர்களாக தான் இருந்திருப்பாங்க. இதே பாரதம்தான் சூரியவம்ச மகாராஜா மகாராணிகள் இருந்தாங்க. சூரியவம்ச மகாராஜாக்கள் மற்றும் சந்திரவம்ச மகாராஜாக்களும் இருந்தாங்க. இந்த விஷயங்கள் இப்போது நம்முடைய புத்தியில தான் இருக்குதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்படி பேசுபவர்களை அஜாமிலன் போன்ற பாவிகள்னு புரிந்து கொள்ளணும்னு பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில், உங்களிடம் கண்காட்சி போன்றவற்றில் விதவிதமான மனிதர்கள் வருவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. எப்படி உணவு அவசியமோ அதுபோல் இந்த விகாரங்கள் கூட உணவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்களாம். இது இல்லைன்னா இறந்து போயிடுவோன்னு சிலர் சொல்கிறாங்க. விஷயம் அப்படி ஒன்றும் இல்லைங்கிறாங்க பாபா. சன்னியாசிகள் தூய்மையாக இருக்கிறாங்க என்றால் இறந்து போகிறார்களா என்ன? இப்படி பேசுபவர்களை அஜாமிலன் போன்ற பாவிகள்னு புரிந்து கொள்ளணும். ஆகையினால அப்படி பேசுகிறாங்க. இது இல்லை என்றால் நீங்கள் இறந்து விடுவீர்களா என்ன? இதை உணவோடு ஒப்பிடுகிறீர்களே என்று அவர்களிடமே நம்ம கேட்கணும் அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க.
எந்த விஷயத்தை சேர்ந்தவர்களுக்கு இது சத்தியமான விஷயம்னு புத்தியில் வரும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பின்னால் வரக்கூடிய ஆத்மாக்கள் நிர்விகார உலகத்தை பார்த்ததே இல்லை. அந்த ஆத்மாக்கள் விகாரம் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. யார் சூரிய வம்சத்தை சேர்ந்தவர்களோ அவர்களுக்கு இந்த சத்தியமான விஷயம் என்பது உடனே புத்தியில் வரும். சொர்க்கத்தில் விகாரம் என்பதன் பெயர் அடையாளமே இல்லை. விதவிதமான மனிதர்கள் விதவிதமான விஷயங்களை பேசுகிறாங்க. யார் மலராக ஆகக்கூடியவங்க என்பதை நாம தான் புரிஞ்சுக்கணுங்கிறாங்க பாபா. சிலர் முள்ளாகவே இருந்து விடுறாங்க. அதனால் பாபா சொல்கிறாங்க, சூரிய வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு இது சத்தியமான விஷயம்னு புத்தியில் வரும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, புதிய உலகத்தில் எந்த சுரங்கங்கள் நிரம்பிடும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சொர்க்கத்தில் நம்ம எவ்வளோ சுகமாக இருந்தோங்கிறாங்க பாபா. வைர வைடூரியங்களால் ஆன மாளிகைகள்லாம் அங்கே இருந்தது. இங்கே அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளில் எவ்வளோ செல்வந்தர்கள் இருக்கிறாங்க. ஆனால் சொர்க்கத்தை போன்ற சுகம் இங்கே இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. தங்க கற்கள்னால யாரும்லாம் மாளிகைகளை உருவாக்கலை. தங்க மாளிகை சத்யுகத்தில் தான் இருக்கும். இங்கே தங்கம் எங்கே இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அங்கே ஒவ்வொரு இடத்திலும் வைர வைடூரியங்கள் பதிக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. இங்கே வைரங்களுக்கு எவ்வளோ விலை ஏறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இவை அனைத்துமே மண்ணோடு மண்ணாக போயிடும். புதிய உலகத்தில் அனைத்து சுரங்கங்களும் நிரம்பிடும்னு பாபா சொல்கிறாங்க. கடல் தேவதை வைர வைடூரியங்களின் தட்டை நிரப்பி கொடுத்ததுன்னு காட்டுறாங்களாம். வைர வைடூரியங்கள் அங்கே நிறைய கிடைக்கும்னு பாபா சொல்கிறாங்க. கடலை கூட தேவதையாக நினைக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நம் பாபா ஞானக்கடல் தந்தை தினமும் நமக்கு ஞான ரத்தினங்கள் வைர வைடூரியங்கள்னால தட்டை நிரப்பி கொடுக்குறாருங்கிற மகிழ்ச்சி நமக்கு எப்பொழுதுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. நாம் எப்படிப்பட்ட போர் வீரர்கள்னு பாபா சொல்கிறாங்க. அதுக்கான ஆன்சரு, பாபாவும் மறைமுகமாக இருக்கிறாரு, நம்மளும் கூட மறைமுகமான சேனையை சேர்ந்தவங்கன்னு பாபா சொல்கிறாங்க. மறைமுகமான அகிம்சைவாதியான போர் வீரர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா? இன்னார் மிகவும் சக்தி மிக்க போர் வீரர்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய பெயர் அடையாளம் யாருக்குமே தெரியாது. இப்படி யாருமே இருக்க முடியாது. அரசாங்கத்திடம் ஒவ்வொருவருடைய பெயர் அடையாளமும் முழுமையாக இருக்கும். மறைமுகமான அகிம்சைவாதியான போர் வீரர்கள் என்பது நான் உங்களுடைய பெயராக இருக்குதுன்னு பாபா நம்மளை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த விஷயத்தை பாபா எத்தனை முறை புரிய வைத்தாலும் நாம் புரிந்து கொள்வதே இல்லைன்னு பாபா சொல்கிறது என்ன?
தேகதாரிங்க தங்களுக்குள்ள அன்பு வைக்காதீங்கன்னு பாபா எவ்வளோ முறை புரிய வைத்திருக்கிறாரு. நீங்கள் ஒரு பாபாவிடம் அன்பு கொள்ளணும்னு பாபா சொல்கிறாரு. எந்த ஒரு தேகதாரியிடமும் அன்பு வைக்கக்கூடாது, நேசம் கொள்ளக்கூடாது. தேகம் இல்லாமல் விசித்திரமாக இருக்கும் தந்தையினிடத்துல தான் அன்பு வைக்கணும். பாபா எவ்வளோ தான் இதை புரிய வச்சாலும் புரிந்து கொள்கிறதே இல்லைன்னு சொல்கிறாங்க பாபா. அதிர்ஷ்டத்தில் இல்லை என்கிற போது ஒருவர் மற்றவருடைய தேகத்தில் மாட்டிக்கிறாங்க. நீங்களும் கூட ஒளிப்புள்ளின்னு பாபா எத்தனை முறை தான் புரிய வச்சிருக்கிறேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. எல்லையற்ற மரத்தை பற்றி பாபா சொல்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, இருக்கின்ற மனிதர்களுடைய ஆத்மா அனைத்துமே மூலவதனத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க பாபா. அதனுடைய மரமும் இருக்குது. விதை போடும்போது அதிலிருந்து முழு மரமும் வெளிவருது. முதல்ல 2 இலைகள் வருது. இது கூட எல்லையற்ற மரமாக இருக்குது. சக்கரத்தை வைத்து புரிய வைப்பது சகஜமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. சிந்தனை செய்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது கலியுகமாக இருக்குது. சத்யுகத்தில் ஒரு தர்மந்தான் இருந்தது. எவ்வளோ குறைவான மனிதர்கள் அங்கே இருந்திருப்பாங்க அப்படின்னு சிந்தனை செய்யுங்கிறாங்க பாபா. இப்போது எவ்வளோ மனிதர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ தர்மங்கள் வந்துருச்சு. இவ்வளோ தர்மங்கள் முன்பு இருந்ததில்லை. முதல்ல இல்லாத இவ்வளோ பேர் பிறகு எங்கே செல்லுவாங்கன்னு பாபா கேட்குறாங்க. அனைத்து ஆத்மாக்களும் பரந்தாமத்துக்கு சென்று விடுகிறதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை பாபா தீவிர வேக சேவைன்னு சொல்கிறாங்க? இதுக்கான ஆன்சரு, இந்த டிரான்ஸ்லேட் மூலம் படங்களை உருவாக்கி கண்காட்சி வச்சாங்கன்னா எவ்வளோ பேர் வருவாங்க அப்படிங்கிறாங்க பாபா பார்க்குறதுக்கு. இது புண்ணிய காரியமாக இருக்குது இல்லையான்னு கேட்குறாங்க. மனிதர்களை முள்ளிலிருந்து மலராக, பாவாத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மாவாக மாற்றணும். இதை தான் தீவிர வேக சேவைன்னு சொல்லப்படுது. கண்காட்சியில் ஸ்டால் வைக்கிறதன் மூலமாக நிறைய பேர் வருவாங்க. செலவு குறைவாக தான் ஆகுது. பாபாவிடமிருந்து சொர்க்கத்தின் ராஜ்யத்தை பெறுவதற்காக இங்கே வர்றீங்க. சொர்க்கத்தின் ராஜ்யத்தை பெற கண்காட்சிக்கும் வருவாங்க. இது கடையாக இருக்குது இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா தன்னை எப்படிப்பட்ட சேவகனாக இருப்பதாக சொல்கிறாரு. யாருக்கு வயதாகிறதும் இல்லைன்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சரு, நான் உங்களுடைய கீழ்ப்படிந்த சேவகன்னு பாபா சொல்கிறாரு. தந்தை மற்றும் ஆசிரியர் இருவருமே கீழ்ப்படிந்த சேவகர்களாக இருக்கிறோம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நாடகத்தில் என்னுடைய நடிப்பே அப்படி தான் இருக்குது. பிறகு அனைவரையும் என்னோட அழைச்சிட்டு போயிடுவேங்கிறாங்க பாபா. ஸ்ரீமத் படி நடந்து மகிழ்ச்சியுடன் தேர்ச்சி பெறணும். படிப்பு மிகவும் சகஜமாக இருக்குது. இதை படிக்க வைப்பவர் பிரம்மா தான். அனைவரிலும் வயதானவராக இருக்கிறாரு. நான் வயதானவன் அல்லன்னு சிவபாபா சொல்கிறாரு. ஆத்மா ஒரு பொழுதும் வயோதிகம் அடையிறதில்லை அப்படின்னு பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, மகா முட்டாள்களை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பாபா எவ்வளோ நன்றாக புரிய வைக்கிறாரு, இப்படிப்பட்ட தந்தையே கைவிட்டு விடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஆகையினால தான் மகா முட்டாள்களை பார்க்கணுன்னா இங்கே வந்து பாருங்கன்னு சொல்லப்படுது. எந்த தந்தையிடமிருந்து சொர்க்கத்துடைய ஆஸ்தி கிடைக்குதோ அவரையே கைவிட்டு விடுறாங்க. நீங்கள் என்னுடைய வழிப்படி நடந்தீங்க அப்படின்னா அமரலோகத்தில் விஸ்வ மகாராஜா மகாராணியாக ஆயிடுவீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. யாரிடம் பாபா பேசக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, அனைவருடைய முயற்சியும் ஒரே மாதிரியாக இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. சிலர் பிரிந்து சென்றுடுறாங்க, சிலர் துரோகியாக ஆகிடுறாங்க. இப்படிப்பட்ட துரோகிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர்களிடம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஞானத்தின் விஷயங்களை தவிர வேறு எதையாவது கேட்டாங்க அப்படின்னா சைத்தானை நீங்கள் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்ல சகவாசம் கரை சேர்க்கும், தீய சகவாசம் மூழ்கடிச்சிடும். யார் ஞானத்தில் புத்திசாலிங்களோ பாபாவின் மனதில் அமர்ந்திருக்கிறாங்களோ அவங்களிடம் சகவாசம் வைங்கங்கிறாங்க பாபா. அவங்க உங்களுக்கு ஞானத்தின் இனிமையான விஷயங்களெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த நினைவின் மூலம் சதா பந்தன் முக்த் மற்றும் யோகயுக்தா ஆகணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, இப்போ வீட்டுக்கு திரும்புவதற்கான நேரமாக இருக்குது, எனவே பந்தன் முக்த் மற்றும் யோகயுக்தா ஆகணும். பந்தன் முக்த் என்றால் தளர்வான ஆடை இறுக்கமானதன்றுன்னு சொல்கிறாங்க பாபா. தளர்வான ஆடை இறுக்கமாக இருக்கக்கூடாதுங்கிறாங்க. கட்டளை கிடைத்ததும் ஒரு வினாடியில் சென்றிடணும். அந்த மாதிரி பந்தன் முக்த் யோகயுக்த ஸ்திதியின் வரதானம் பெறுவதற்காக சதா இந்த உறுதிமொழி நினைவில் இருக்கணுங்கிறாங்க பாபா. ஒரு பாபா தவிர எனக்கு வேறு யாருமே இல்லை. ஏன்னா வீட்டுக்கு செல்வதற்கு மற்றும் சத்யுக ராஜ்யத்தில் வருவதற்காக இந்த பழைய சரீரத்தை விட வேண்டியதாக இருக்கும். எனவே இதை சோதித்து பாருங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அந்த மாதிரி எவரடி ஆயிருக்கிறேனா அல்லது இதுவரையிலும் சில கயிறுகள் நம்மை கட்டி போட்டிருக்கின்றனவா அப்படின்னு நம்ம செக் பண்ணணுங்கிறாங்க பாபா. இந்த பழைய உடல்ங்கிற ஆடை இறுக்கமாக இல்லைதானேன்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, அதிக எடையின் நோய்களிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு என்ன வழின்னு பாபா கேட்குறாங்க. வீண் சங்கல்பம் என்ற அதிகப்படியான எக்ஸ்ட்ரா உணவை நம்ம உட்கொள்ளாமல் இருப்போம் அப்படின்னா அதிக எடையின் நோய்களிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.